ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமாக அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியுமாக இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த சில வாரங்களாக தேவனுடைய மகத்துவமான திட்டங்களையும் ஆச்சரியமான சத்தியங்களையும் அவருடைய வேதத்தின் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணிட்டு வரோம்னா ஆராய்ந்து நிதானித்து அறிந்து வருகிறோம். அதனைத் தொடர்ந்து இந்த வாரம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேவனுடைய மகத்துவமான சத்தியங்களையும் அவருடைய திட்டங்களையும் எப்படி தேவன் வந்து சொல்லியிருக்கிறார் அப்படின்றத கேள்வி பதில் மூலமா நம்ம என்ன பண்ணலாம் இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பிரதர், நம்ம கடந்த வாரம் ஒரு கேள்வி பார்த்திருந்தோம். அது என்ன அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷத்துல ஏன் தான் கோத்திரம் வந்து மிஸ் ஆயிருக்காங்க அப்படின்றத குறித்து நான் பார்த்திருந்தோம். ஆனா எனக்கு ஒரு கேள்வி வந்திருக்கு பிரதர்.
சொல்லுங்க ப்ரோ.
நம்ம ஏன் இன்னும் அதிகமான சில உறுதிப்படுத்துற மாதிரியான சாட்சிகள் எடுக்கக்கூடாது? அதாவது வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்ட அந்த பன்னெண்டு கோத்திரம் இஸ்ரேல் கோத்திரம் கிடையாது அப்படின்றது எப்படி நம்ம இன்னும் உறுதியா சொல்லலாம்? இன்னும் ஏதாவது சாட்சிகள் இருக்கா? நம்ம கடந்த வாரம் நம்ம பார்த்திருந்தோம். இன்னும் ஏதாவது சாட்சிகள் அதை பத்தி இருக்கா பிரதர்ஸ்? நம்ம ஏதாவது தியானிக்கலாமா?
ஓகே, அது சகோதரர் யாராவது பதில் சொல்றீங்களா?
ஆ சகோதரன், நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
Okay brother. So அதை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது தேவன் இன்னும் உறுதியான சில விஷயங்கள் வந்து மறைச்சு வச்சிருக்காரு. ஸோ அதை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது வாசிக்கலாம் பாருங்க. வெளிப்படுத்தல் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல்.
வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் லக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்துக்கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதையும் கண்டேன்.
ஆ இங்கே சொல்லப்பட்டபடி இந்த ஜெயம் கொண்டவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது வாசிக்கலாம் பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்.
ஸோ நம்ம இந்த வசனம் வாசித்தபடி யார் நம்ம ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து மாதிரி ஜெயம் கொள்கிறாங்களோ அவங்க தான் யாருன்னு பார்க்குறோம், அந்த ஜெயம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். அப்படின்னா இங்கே ஜெயம் கொண்டவர்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சபை வகுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்த வசனம் நம்ம வாசிக்கும் பொழுது வாசிக்கலாம் பாருங்க.
வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமுமானவைகள்.
ஆ இந்த ஜெயம் கொண்ட அந்த சபை வகுப்பார் என்ன ஒரு பாட்டு பாடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மோசேயுடைய பாட்டையும் ஆட்டுக்குட்டியானுடைய பாட்டையும் என்ன பண்ணுறாங்கன்னா பாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இது எப்படி புரிஞ்சுக்கலாம், இந்த மோசேயுடைய பாட்டு ஆட்டுக்குட்டியானவர் பாட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது மோசேயுடைய பாட்டுனா அது மோசேயுடைய நியாயப்பிரமாணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதே ஆட்டுக்குட்டியான ஒரு பாட்டுனா அது அன்பின் பிரமாணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இதை நம்ம பார்க்கும் பொழுது ஜெயம் கொண்டவர்களாகிய இந்த சபை வகுப்பார் மட்டும்தான் இந்த மோசேயோட பாட்டையும் ஆட்டுக்குட்டியானோட பாட்டையும் பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்குறோம். ஸோ அப்படி நம்ம பார்க்கும் பொழுது இந்த சொல்லப்பட்ட அந்த ஒரு கோத்திரத்தார் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆவிக்குரிய அர்த்தத்தில் அது சபை வகுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஜெயம் கொண்டவர்களாகிய லட்சத்தி நாற்பத்தி நாலு பேராகிய சபை வகுப்பாரால் மட்டும்தான் மோசேயுடைய பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவர் பாட்டையும் பாட முடியும். லிட்ரலாக சொல்லப்பட்ட அந்த இஸ்ரேல் ஜனங்களால் எந்த பாட்டை பாட முடியாது?
ஆட்டுக்குட்டியானோட பாட பாட முடியாது.
ஆட்டுக்குட்டியானுடைய பாட்டை பாட முடியாது. ஏன்னு சொல்லி பார்க்கும்பொழுது அவர்களுக்கு ஆட்டுக்குட்டியானவர்களுக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றின அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம்.
இல்ல,
ஸோ புரிஞ்சுதா பிரதர்?
புரிஞ்சுது பிரதர். ரொம்ப நன்றி பிரதர்.
Thank you.
Brother, இப்போ கடந்த வாரத்துல நம்ம என்ன கேள்வி வச்சிருந்தோம்னா, வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரத்துல ஒரு கோத்திரத்தை பத்தி சொல்லப்படலை, அது ஏன் சொல்லப்படலை, அந்த கோத்திரம் என்ன அப்படின்னு கேள்வி வச்சிருந்தோம். அதுக்கான பதில் யார் கொடுக்குறீங்க பிரதர்?
ஓகே பிரதர், இதுக்கான பதில் நான் ஷேர் பண்ணுறேன்.
Okay brother.
So கடந்த வாரம் நம்ம தான் கேட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்குள்ளே முன்னாடி சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ கடந்த வாரம் இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்றது நம்ம இப்போ என்ன பண்ணோம்னா பார்க்கலாம். ஸோ ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா யாக்கோபினுடைய அந்த ஒரு பன்னிரெண்டு பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து பேர்கள் கூட சொல்லியிருப்பாங்க, அவங்க யார் யாருக்கு பிறந்தாங்க அப்படின்னு. சரி, நீங்கள் அதை எடுத்து நீங்கள் ஒரு வரிசைப்படுத்தி பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு யாக்கோபினுடைய மகன் ஒரு கோத்திரம் வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த பன்னெண்டுல மிஸ் ஆகும். அது யாருன்னா நம்ம கேள்வி கேட்டிருந்தோம். அது யார் அப்படின்ற பதில் என்னன்னா, அந்த கோத்திரம் என்னன்னா தான் கோத்திரத்தார். ஸோ வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரத்துல தான் கோத்திரத்தார் நீக்கப்பட்டு அதுக்கு பதிலாக யார் சேர்க்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னா மனாசே வந்து சேர்க்கப்பட்டிருப்பாங்க. நீங்க அதை படிச்சாலே உங்களுக்கு தெரியும். ஸோ மனாசே யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அது யாருன்னா யோசேப்பினுடைய குமாரன்.
குமாரன்.
Very good brother. So அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ நமக்கு ஒரு கேள்வி எழும்பும் என்னன்னா, தான் கோத்திரத்தார் நீக்கப்பட்டு மனாசே சேர்க்கப்பட்டாங்க, ஓகே, ஏன் தான் கோத்திரம் நீக்கப்பட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது, சரிங்களா?
Yes brother.
ஸோ ஏன் தான் கோத்திரம் நீக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஸோ தானுக்கு கொடுத்த ஒரு சில ஆசீர்வாதங்கள் நம்ம படிச்சோம்னா அந்த ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியும், ஏன் நீக்கப்பட்டார். படிக்கலாம் பாருங்களேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். தான் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவன் மல்லாந்து விழும்படியாய் அதன் குதிங்காலை கடிக்கிறதற்கு வழியில் கிடக்கிற சர்ப்பத்தைப் போலவும் பாதையில் இருக்கிற விரியனைப் போலவும் இருப்பான்.
பாருங்க, இங்க தானை யாருக்கு ஒப்பிட்டு பேசுறாங்க அப்படின்னா சர்ப்பத்துக்கும் ஒரு விரியன் பாம்புக்கும் என்ன பண்றாங்கன்னா ஒப்பிட்டு பேசப்படுறது.
சர்ப்பம்.
ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம், கரெக்டுங்களா?
Yes yes brother.
So இதே மாதிரி பன்னெண்டு கோத்திரத்தாருக்கு இன்னொருத்தரும் ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. யார் தெரியுங்களா?
மோசே கொடுப்பார் பிரதர்.
வெரி குட் பிரதர், மோசே கொடுக்குறாரு. மோசே தானுக்கு கொடுக்கும் போது என்ன ஆசீர்வாதம் கொடுத்தாருன்றது அதையும் படிச்சோம்னா நம்ம சில காரியங்களை புரிஞ்சிக்க முடியும். பாருங்க, உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் படிங்க.
ஓகே பிரதர்.
உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். தானை குறித்து தான் ஒரு பாலசிங்கம், அவன் பாசானிலிருந்து பாய்வான் என்றான்.
ஓகே, ஸோ இங்கே தான் சொல்லப்படும் போது பாலசிங்கம் சொல்லப்பட போகுது. இப்போ இதை வச்சுதான் நம்ம என்ன பண்ண முடியும்னா புரிஞ்சிக்க முடியும். என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு ஆசீர்வாதங்களை வந்து தானு கொடுத்துருக்குறாங்க. இதுல தான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாரா அப்படின்னு நீங்க போய் தான் குறித்தான காரியங்களை படிச்சு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஆனா நீங்க அதுக்கப்புறம் சில புஸ்தகங்களை கடந்து படிக்கும் போது நியாயாதிபதிகள் பதினெட்டாம் அதிகாரம் நீங்க படிச்சு பார்க்கும்போது அங்க தான் கோத்திரத்தார் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நீங்க அந்த அதிகாரம் ஃபுல்லா படிச்சீங்கன்னா புரியும். இதோட சுருக்கம் என்னன்னா, ஒரு விக்கிரக வழிபாடுக்குள்ள என்ன பண்ணியிருப்பாங்கன்னா போயிருப்பாங்க. ஸோ இது காமன் தானே, எல்லாரும் பண்றது தானே அப்படின்னு நீங்க கேட்டாலுமே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் போல ஒரு முழு கோத்திரத்தாரே என்ன பண்றாங்கன்னா, ஆசரிப்பு கூடாரம் இருக்கும் போதே அவங்க அந்த டைம்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேவனை வணங்காமல் அங்க ஒரு சுரூபத்தை, அதை மீகா செய்த ஒரு சுரூபம்ன்றதை நீங்க படிப்பீங்க. அந்த சுரூபத்தை என்ன பண்ணாங்கன்னா வணங்குறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கோத்திரமே. ஸோ இது தேவனுடைய பார்வையில இது எப்படி இருக்குன்னா ஒரு ஒரு பொல்லாப்பான ஒரு காரியமா இருக்கு. அப்ப தேவன் என்ன பண்றாருன்னா இந்த ஒரு காரியத்தை அங்க என்ன பண்றாருன்னா நினைச்சு வெளிப்படத்துல சொல்லப்படும் போது சபையினுடைய அந்த உண்மையான தேவனுடைய பிள்ளைகளுடைய லிஸ்ட்ல வரும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ யார் நீக்கப்பட்டாங்கன்னா தான் கோத்திரத்தான் நீக்கப்பட்டாங்க. ஏன் நீக்கப்பட்டாங்கன்னும் போது இதுதான் எனக்கான காரணம்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அந்த ரெண்டு ஆசீர்வாதங்கள் என்னன்றதை நம்ம பார்த்தோம். என்னன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதுல சொல்லப்படும் போது விரியன் பாம்பு சர்ப்பம் சொல்லப்பட்டிருக்கு.
விரியன் பாம்பு, சர்ப்பம்.
ஆனா அதே உபாகமத்துல சொல்லப்படும் போது முப்பத்தி மூணுல அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பாலசிங்கம் சொல்லப்பட்டிருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த ரெண்டு காரியமும் பொருள்ல ஆவிக்குரிய இதுல ஒருத்தர் அடையாளப்படுத்தும். யார் உங்களால நிதானிக்க முடியுதா?
பிரதர் சாத்தான் அடையாளப்படுத்தும் பிரதர்.
வெரி குட், நல்ல நிதானிப்பு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்ப்பம் படிக்கணும் இல்லையா, அவர் வந்து பழைய பாம்பாகி வலு சர்ப்பம் சொல்லப்பட்டிருக்கு.
வலு சர்ப்பம்
அதே மாதிரி பாலசிங்கம் எவனை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கிற சிங்கம் போல் சுற்றி திரிகிறான்.
வகை
அப்போ இந்த ஒரு சாத்தானுடைய அந்த குணங்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு கோத்திரமாக தான் யார் அடையாளப்படுத்துறாங்கன்னா தான் கோத்திரத்தார்.
தான் கோத்திரம்.
உண்மையான தேவனுடைய பிள்ளைகளை பத்தி சொல்லப்படும் போது அந்த இடத்துல தேவன் என்ன பண்றாருன்னா இந்த ஒரு காரணத்து நிமித்தம் அவங்களை நீக்கினார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இன்னொரு விஷயம் நீங்க வந்து கவனிச்சு பார்க்கும்போது இந்த தான் கோத்திரத்தார் பத்தி இவங்க வந்து இந்த விக்கிரக ஆராதனை பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா? சரி, இதனுடைய அந்த ஒரு சீரியஸ்னஸ் என்ன அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நியாயப்பிரமாணத்துல பத்து கட்டளைகள் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இந்த கட்டளைகளை பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா பிரிக்கலாம். எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாலு கட்டளைகள் ஒரு செட்டு, அடுத்து ஆறு கட்டளைகள் வந்து ஒரு செட். இந்த ஃபர்ஸ்ட் நான்கு கட்டளைகள் வந்து நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு புரியும். அது தேவனுடைய காரியங்களுக்கு சம்பந்தப்பட்ட கட்டளைகள். எப்படி அப்படின்னா, என்னை தவிர வேறு தேவன் உங்களுக்கு உண்டா இருக்க வேண்டாம். அந்த மாதிரி நான்கு கட்டளைகளும் தேவனுடைய காரியங்கள் சம்மந்தப்பட்டது. ஆனா அதுவே அடுத்த ஆறு கட்டளைகள் பார்த்தீங்கன்னா மனுஷனுக்குரிய காரியங்கள் சம்மந்தப்பட்டது. பிறனுக்குரிய யாரும் இச்சையாது இருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருப்பார். தான் கோத்திரத்தார் மீறினது எந்த கட்டளை தெரியுங்களா? தேவனுக்குரிய அந்த நான்கு கட்டளைகளை, என்னை அன்றி உங்களுக்கு வேறு தேவன் உண்டாயிருக்க வேண்டாம்னு சொன்னார்ல.
கட்டளை
ஆனா தேவனுடைய கூடாரம் ஆலயம் அங்க இருக்கும் போதே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தேவனுக்கு பதிலாக ஒரு சிலை என்ன பண்ணாங்கன்னா வழிபட்டு வந்தாங்கன்றத நீங்க வந்து நியாயாதிபதிகள் பதினெட்டாம் அதிகாரத்துல கடைசி வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
வழி
ஸோ இதனாலதான் தேவன் என்ன பண்றாரு அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷத்துல இவர்களுடைய அந்த கோத்திரத்தை இடம் பெறாம தேவன் என்ன பண்றாரு, நீக்கிறார்.
நீக்கிட்டார்.
அதுக்கு பதிலா யாரை சேர்க்கிறாருன்னா மனாசே அப்படின்ற ஒரு கோத்திரத்தை சேர்க்கிறார். ஏன் மனாசேவை சேர்த்தாரு அப்படின்றதுக்கான காரியங்களையும் நான் வரக்கூடிய நாட்கள்ல தேவனுக்கு சித்தமான நம்ம என்ன பண்ணலாம்னா பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த கேள்வி புரிஞ்சா பிரதர்?
பிரதர் ரொம்ப தெளிவா புரிஞ்சது பிரதர். தான் கோத்திரம் ஏன் அங்க நீக்கப்பட்டாங்கன்னா முழுமையா அவங்க விக்கிரக வழிபாடுக்குள்ள போயிட்டாங்க. இன்னும் ரொம்ப புரோஜனமான ஒரு பாயிண்ட் கூட நீங்க சொன்னீங்க பிரதர். ஒன்னு பாம்பு, ஒன்னு சிங்கம். இது ரெண்டும் எதுக்கு ஒப்பிட்டு சொன்னீங்கன்னா சாத்தானுக்கு ஒப்பிட்டு சொன்னீங்க. இந்த சாத்தானுடைய குணலட்சணங்களை உடையவங்க கூட என்ன பண்ண போறது இல்லைன்னா இந்த பன்னெண்டு கோத்திரத்துக்குள்ள போக போறது இல்லை அப்படின்னு பாக்குறோம். இன்னும் ஒரே ஒரு கேள்வி பிரதர்.
சொல்லுங்க.
இப்போ விக்கிரக வழிபாடு இப்ப நம்ம கிட்ட இல்லை, கிறிஸ்தவர்களாகிய நம்ம கிட்ட இல்லை. அந்த விக்கிரக வழிபாடை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் சொல்ல முடியுமா பிரதர்?
நல்ல நல்ல கேள்விதான் பிரதர். சகோதரர் யாராவது பதில் சொல்றீங்களா இதுக்கு?
பிரதர், இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் பிரதர்.
சொல்லுங்க.
பிரதர், நீங்க வந்து இந்த கேள்வி கேட்கும் போது நீங்க எப்படி கேட்டிருந்தீங்கன்னா, விக்கிரக வழிபாடு நம்ம கிட்ட இல்லைன்னு நீங்க கேட்டிருந்தீங்க. ஆனா நமக்கே தெரியாம நிறைய விஷயங்களை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா இந்த விக்கிரக வழிபாடை தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த விக்கிரக வழிபாடுனா என்ன அப்படின்றத ரொம்ப சுருக்கமா பார்க்கலாம். ஏன்னா இது வந்து கடல் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், நிறைய ஆழமான உண்மைகள் இந்த விஷயத்துல இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் விக்கிரக ஆராதனை என்ன? இப்போ நியாயப்பிரமாணத்துல தேவன் கொடுத்த அந்த பத்து கட்டளையில முதல் நாலு கட்டளை இருக்கு இல்லையா, இதை நீங்க மீறினீங்கன்னா அது விக்கிரக ஆராதனை. ஸோ இதுக்கு நம்ம வசனம் படிக்கலாமா பிரதர்? ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல இருந்து சில வசனங்கள் நம்ம படிக்கலாம் பிரதர்.
ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல், இப்படி இருக்க தேவனை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? எந்த சாயலை அவருக்கு ஒப்பிடுவீர்கள்? கண்ணான் ஒரு சொரூபத்தை வார்க்கிறான், தட்டான் பொன் தகட்டால் அதை மூடி அதற்கு வெள்ளிச் சங்கிலிகளை பொருத்தி வைக்கிறான்.
பிரதர், இங்க வந்து வசனம் வந்து எந்த அளவுக்கு தெளிவா இருக்குன்னா, தேவனை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்?
இப்போ பாருங்களேன், நம்ம சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தை நம்ம கொடுக்க முடியுமா?
முடியாது,
கொடுத்தா அது விக்கிரக ஆராதனை. இப்ப நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஒரு சிலையை வந்து நம்ம அவர் இப்படிதான் இருப்பாரு, இவ அவருடைய கை இப்படிதான் இருக்கு, அவருடைய கால் இப்படிதான் இருக்கு, அவருடைய முகம் இப்படிதான் இருக்குன்னு நம்ம கொடுக்க முடியுமா?
முடியாது.
அப்படி கொடுத்தா விக்கிரக ஆராதனை. அப்ப நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ஒரு சிலை மாதிரி பாவிச்சு அதை வணங்கணும் அப்படின்னா அது விக்கிரக ஆராதனை. சோ இது நமக்கே தெரியாம நம்ம பண்ணக்கூடிய விஷயமா இருக்கு பிரதர். இப்ப கண்ணான் வந்து ஒரு சொரூபத்தை வார்ப்பிக்கிறாங்க அப்படின்னா அது அவருடைய சிந்தனை, அவர் மனசுல அவருக்கு தோன்றபடி என்ன பண்றாரு, அந்த விஷயத்தை செய்யறாரு. இது தேவன் சொல்லல, அவருடைய இருதயத்தின் நினைவுக்கேற்ப அவர் என்ன பண்றாரு, அந்த சொரூபத்தை வார்ப்பிக்கிறாரு.
ம்
அப்ப தேவன் சொல்லாம நம்முடைய இருதயத்தின் சிந்தனைக்கேற்ப செயல்படுத்தக்கூடிய எல்லாமே என்னன்னா விக்கிரக ஆராதனை. அது மட்டும் இல்லாம சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை வேற எந்த ஒரு மனிதனுக்கோ வேற எந்த ஒரு பொருளுக்கோ இல்லை எதுக்கு நம்ம கொடுத்தாலுமே அதுவும் விக்கிரக ஆராதனைன்றதான் வேதம் சொல்லுது. ஸோ இது இன்னும் நம்ம ரொம்ப வந்து சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வேதத்திலே ஒரு குரூப் இருக்காங்க, ஒரு வகுப்பார் இருக்காங்க. அவங்கள நம்ம உதாரணத்துக்கு எடுத்தோம்னா நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய முதலாம் வருகையின் காலப்பகுதியில ஒரு வ- ஒரு வகுப்பார் இருந்தாங்க. அவங்கள பத்தி சில விஷயங்கள் நம்ம படிக்கலாம். மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனத்துல இருந்து படிக்கலாம் பிரதர்.
மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல். வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள்.
ஓகே பிரதர், இவர்களுடைய செயல் எப்படி இருக்கு அப்படின்றத ஏழாம் வசனத்துல படிக்கலாம் பிரதர்.
மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல். சந்தை வெளிகளில் வந்தனங்களையும் மனுஷரால் ரபி ரபி என்று அழைக்கப்படுவதையும் விரும்புகிறார்கள். நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள். கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார். நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள்.
இப்ப பாத்தீங்களா பிரதர், வேதம் வந்து எந்த அளவுக்கு நமக்கு தெளிவா சொல்லுது பாத்தீங்களா? கிறிஸ்து ஒருவர் தான் நமக்கு போதகர், அவர் ஒருத்தர் தான் நமக்கு பாஸ்டர். ஆனா நம்ம என்ன பண்றோம்? பாஸ்டர் பாஸ்டர்னு ஒரு மனிதனை கூப்பிடுறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானம், அந்த போதகர்ன்ற ஸ்தானம் நம்ம யாருக்கு கொடுக்கிறோம்? ஒரு மனுஷனுக்கு கொடுக்கிறோம். மனுஷன் வெறும் மண்ணு. அப்ப இது என்னது? விக்கிரக ஆராதனை. அப்போ ஒரு மனிதனை நம்ம பாஸ்டர்னு கூப்பிட்டாலும் அது விக்கிரக ஆராதனை, கூப்பிடக்கூடிய அந்த மனிதர் அதை அப்சர்வ் பண்ணாலும் அது விக்கிரக ஆராதனை. அப்ப விக்கிரக ஆராதனைனா ஃபர்ஸ்ட் பேசிக்கா நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், ஒரு சிலை வழிபாடு, ஒரு சொரூபம், இதை வணங்குறது மட்டும் விக்கிரக ஆராதனை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா அது அது மட்டும் கிடையாது. இப்ப நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஒரு முகத்தை கொடுக்குறோம் இல்லையா, ஒரு ரூபத்தை கொடுக்குறோம் இல்லையா, ஒரு சிலையை கொடுக்குறோம் இல்லையா, இதுவும் விக்கிரக ஆராதனை, அவருக்கு கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள். அப்ப இது எல்லாத்துலயுமே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா விக்கிரக ஆராதனை பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இது எந்த அளவுக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையில நமக்கே தெரியாம நம்ம இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில எந்த அளவுக்கு இது நம்மளோட ஊறி போயிருக்கு பாத்தீங்களா பிரதர்? அப்ப இன்னும் அதிகமா வேதத்தினுடைய அறிவுகளுக்குள்ள கடந்து போகிறது ரொம்ப முக்கியமா இருக்கு.
ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னும் அதிகமா வேதத்தை நம்ம படிக்கலாம். அதன் மூலியமா இன்னும் அநேக விஷயங்கள் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விக்கிரக ஆராதனை என்னன்றதை நம்ம என்ன பண்ணலாம்னா சீர்தூக்கி பார்க்கலாம். புரிஞ்சுதா பிரதர்?
ரொம்ப தெளிவா புரிஞ்சது பிரதர்.
ஓகே பிரதர்ஸ், ஸோ நம்ம இப்போ ரெவலேஷனுக்குள்ள வந்து தேவனுடைய திட்டங்கள் எப்படிலாம் இருக்கு, யார் பரலோகம் போவா, எத்தனை பேர் போவாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய திட்டங்களை நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்குள்ள நம்ம ஏன் வந்தோம் அப்படின்றத ஒரு நினைவுபடுத்திக்கலாம். ஸோ இதுக்குள்ள நம்ம ஏன் வந்தோம் அப்படின்னா, ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா யாக்கோபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் பிறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த பிள்ளைகள் இதே கோத்திரத்தார் எங்கேயும் சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா வெளிப்படத்துலையும் சொல்லப்பட்டிருக்காங்க. அது என்னன்றதுக்காக தான் நம்ம வெளிப்படத்துல போய் பார்த்தோம். இப்போ நம்ம அந்த முடிச்சிட்டோம். ஸோ வரக்கூடிய அடுத்த வாரங்களெல்லாம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்களுக்குள்ள நம்ம என்ன பண்ண போறோம்னா டிராவல் பண்ண போறோம். அது என்ன அப்படின்னா யாக்கோபை வந்து தேவன் எப்படி எல்லாம் ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்றத நம்ம என்ன பண்ண போறோம்னா வரக்கூடிய காலங்களை பார்க்குறோம். யாக்கோப் மொத்தம் இருபது வருஷம் என்ன பண்றாருன்னா லாபான் கிட்ட வேலை செய்யறாரு. அந்த இருபது வருஷம் காலத்துல தேவன் அவரை எப்படியெல்லாம் ஆசீர்வதிச்சாரு, அவர் அந்த டிராவலிங் எப்படி இருந்துச்சுன்றதை நம்ம என்ன பண்ணலாம்னா வரக்கூடிய வாரங்களை நம்ம என்ன பண்ணலாம் அதை பார்க்கலாம். பொறுமையோடு கேட்டவங்க அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.